Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்கள் vikravandi தொகுதியோட இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டார் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது சொன்ன உடனே இரண்டு தரப்பிலான விமர்சனங்கள் வர தொடங்கிவிட்டது. அதாவது ஒன்று, ராஜதந்திர ரீதியாக விஜய் அவர்கள் இந்த பை எலெக்ஷனை வந்து ஸ்கிப் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியும், இன்னொன்று அடாடா திருப்பி இதே கதையா, மீண்டும் vikravandi தேர்தலில் வந்து யார் வெற்றி பெறுறாங்களோ அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்ற ஒரு லெட்டர் பேடை இந்நேரம் விஜய் டைப் பண்ணி வச்சிருப்பார் அப்படின்ற மாதிரி இரண்டு விதமான கருத்துக்களும் வர ஆரம்பிக்கிறது. அது பற்றி ஒவ்வொன்றா அலச போகிறது தான் இந்த வீடியோ. அதாவது ஒரு இடைத்தேர்தலில் ஒரு புதிய கட்சி தொடங்குபவர் நிற்க வேண்டியது அவசியமா இல்லையா அப்படின்ற கேள்வி எழுது. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு இடைத்தேர்தலிலும் நிச்சயமாக சர்வ நிச்சயமாக ஆளும் கட்சி தான் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெற போகிறது அப்படின்றது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுதப்படாத விதியாக இருந்தது. அதை குறிப்பாக சொல்லணும்னா திருமங்கலம் இடைத்தேர்தல் 2009 மதுரையோட திருமங்கலம் தொகுதியில் நடந்த அந்த இடைத்தேர்தலில் திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு ஒன்று வந்து பெருசாக பேசுவாங்க. அதாவது வாக்குகளுக்கு பணம் கொடுப்பது அந்த தேர்தலில் தான் உச்சத்தை தொட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அந்த திருமங்கலம் ஃபார்முலா படி ஆளும் கட்சியை கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்வாங்க. ஒரே ஒரு விதிவிலக்காக அமைந்தது ஆர்கே நகர் எலெக்ஷன். அங்கே டிடிவி தினகரன் அவர்கள் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு ஆளும் கட்சியான அதிமுகவையும் எதிர்கட்சியாக இருந்த திமுகவையும் வீழ்த்தி இத்தனைக்கும் திமுகவுக்கு டெபாசிட்டே கிடைக்க முடியாத அளவுக்கு ஒரு பயங்கரமான சாதனை பண்ணி டிடிவி தினகரன் அவர்கள் ஜெயிச்சாங்க. அதற்கும் ஒரு காரணம் இருந்தது. அப்போதைய அதிமுக அரசு மீது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அலை இருந்தது. ஆளும் கட்சியாக இருந்தாலும் ஒருவேளை குறிப்பாக அந்த கேண்டிடேட் திமுக இல்லாமல் டிடிவி தினகரன் அப்படின்ற அந்த கேண்டிடேட் ஜெயிச்சிட்டா நிச்சயமாக ஆட்சி கலைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து மக்கள் ஜென்யூனாக நம்பினாங்க. அது ஒரு காரணமாக இருந்தது. பட் பொதுவாக 2009க்கு அப்புறம் ஜெயலலிதா அவர்களே கருணாநிதியின் ஆட்சியில் சில இடைத்தேர்தல்களை ஸ்கிப் செய்திருக்கிறார். அதாவது எப்படியும் இங்கே வந்து ஒரு தரப்பாக தான் நடக்க போகிறது எலெக்ஷன் அப்படின்றத புரிந்து கொண்டு ஜெயலலிதா அவர்களே சில தேர்தலை வந்து ஸ்கிப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதே ஒரு ட்ரெண்டு தான் இங்கேயும் கண்டினியூ ஆக போகுது. விஜய் அவர்கள் நின்னாலும் ஆளும் கட்சி மிகப்பெரிய ஒரு அதிரிபுதிரியான சாதனையை படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வந்து விஜய் அவர்கள் சப்போஸ் களமிறங்கி டெபாசிட்டே வாங்க முடியாத அளவுக்கு கேவலமான ஒரு தோல்வி அடைந்து விட்டால் அது விஜய் அவர்களுடைய ஃபியூச்சர் கேரியருக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் வந்தா ராஜாவாக தான் வருவேன், வந்தா சிஎம்மாக தான் வருவேன், இந்த அமெரிக்கா மாப்பிள்ள சைனா சித்தப்பா மாதிரியெல்லாம் நான் வரமாட்டேன், வந்தால் டேரெக்டாக சிஎம்மாக தான் வருவேன் அப்படின்ட்டு 2026 தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அதற்கு முன்னாடியே ஒரு இடைத்தேர்தலில் வந்து சந்தித்து டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு ஒரு படுதோல்வியை ஒருவேளை விஜய் சந்தித்து விட்டால் அது அவருடைய இமேஜுக்கே, நடிகராகவும் அவருடைய இமேஜுக்கு ஆபத்தாகிவிடும், ஒரு அரசியல் தலைவராகவும் இமேஜுக்கு ஆபத்தாகிவிடும். இதனால ஒரு சேஃபாக நான் வாழ்த்து தெரிவிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காரோ விஜய் அப்படின்ற ஒரு டாக் வந்து போயின்னு இருக்கு. பட் இது ஒரு சரியான அப்ரோச்சா அப்படின்னு பார்த்தா அரசியல் அப்படின்னு வந்துட்டதுக்கு அப்புறம் எல்லா விஷயத்துக்கும் துணிந்து தான் இருக்கணும் அப்படின்றதான் நம்மளோட பார்வையாக இருக்குது. காரணம் என்னவென்றால் துணிந்தவனுக்கு தூக்குமேடை பஞ்சு மெத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மக்கள் பிரச்சனைக்கு இல்லை மக்கள்கிட்ட தங்களை நிரூபிப்பதற்காக ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னா ஒவ்வொரு அரசியல்வாதியும் சான்ஸுக்காக வெயிட் பண்ணணுமே தவிர ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது இல்லை இல்லை நான் வந்தால் டேரெக்டாக 2026 சிஎம்முக்காக தான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்கிறது மக்களுடைய நம்பிக்கையை நீங்கள் எந்த அளவுக்கு பெறுகிறீர்கள் அப்படின்றதுல ஒரு கொஷின் மார்க்காக வருது. எல்லாருக்கிட்டுமே ஒரு நடிகர் அரசியலுக்கு வர ஆரம்பிச்சுட்டு அவர்கிட்ட கேட்கப்படுற முதல் கேள்வி என்னன்னா, எல்லா நடிகரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. நிச்சயமாக உண்மைதான், எந்த நடிகரும் எம்ஜிஆராக மாற முடியாது. ஆனால் எம்ஜிஆர் என்னென்னலாம் செய்து அந்த இடத்திற்கு வந்தார் அப்படின்னு பார்க்கணும். பிறக்கும் போதே யாரும் எம்ஜிஆராக பிறப்பதில்லை. ஆனால் என்னென்ன செயல்கள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்றத வச்சு தான் நீங்கள் எம்ஜிஆரா இல்லை ரஜினியான்றது வந்து டிசைட் ஆக வேண்டியிருக்குது. விஜய் அவர்கள் நிச்சயமாக ரஜினி இல்லை. அது ஆயிரம் ஆயிரம் பேர் வந்து கேட்டாலும் கமெண்ட்ஸ்ல நீங்கள் என்ன சொன்னாலும் அது உண்மை, அதை வந்து மாற்ற முடியாது. காரணம் என்னவென்றால் ஒரே ஒரு வாய்ஸ் மூலமாக தமிழகத்தின் அரசியல் மட்டும் கிடையாது, ஆந்திராவின் அரசியலையே மாற்றியவர் தான் ரஜினிகாந்த் அவர்கள். நிச்சயமாக விஜய் அந்த ஸ்தானத்தில் இப்போதைய நிலைமையில் இல்லை அப்படின்னு தான் நம்ம ஒத்துனாகணும். பட் எம்ஜிஆரா வருவதற்காக ஒரு அரசியலுக்கு ரஜினி வரவில்லை என்பதால் டேரக்டா நீங்க எம்ஜிஆர் கூட கம்பேரிசனுக்கு இறங்குறீங்கன்னா எம்ஜிஆர் எந்த அளவுக்கு அரசியலில் ரிஸ்க் எடுத்தார் அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். எல்லாருமே பேசும்போது அந்த திண்டுக்கலுக்கான இடைத்தேர்தல் வந்து பேசுவாங்க. அது எம்ஜிஆர் அவர்கள் கேரியர்ல ஆகட்டும் இல்லை தமிழகத்தின் ஒரு முக்கியமான அரசியல் திருப்பு முனையாக அமைந்ததுன்னு சொல்லலாம். திமுகவிலிருந்து எம்ஜிஆர் பிரிந்து வருகிறார். அப்போது திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தல் அனௌன்ஸ் பண்றாங்க. அங்கே ஒரு சுயேட்சை சின்னத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள், இரட்டை இலை சின்னம் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த தேர்தலில் ஒருவேளை எம்ஜிஆர் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டிருந்தால் அது அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அஸ்தமனமாகியிருக்கும். காரணம் என்னவென்றால் காமராஜர் அப்போது உயிரோடு இருக்கிறார், கருணாநிதி ஆட்சியில் இருக்கிறார். ஸோ திமுகவின் வாக்குகள் எல்லாம் ஒருவேளை எம்ஜிஆர் பிரித்து கொண்டு வந்தாலும் காமராஜர் நிற்கிற அந்த காங்கிரஸ் கட்சி ஈஸியாக ஜெயிச்சிரும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. குறைந்தபட்சம் எம்ஜிஆர் மூன்றாவது இடம் தான் வருவாங்க. ஆளும் கட்சி என்ற முறையில் திமுக இரண்டாவது இடம் பெறும், திமுகவின் வாக்குகள் பிரிகிறது அப்படின்றதால காங்கிரஸ் முதலிடம் பெறும், எம்ஜிஆர் மூன்றாவது இடம் தான் பெறுவார். டெபாசிட் வாங்கினாலே பெருசுன்னு சொன்னாங்க. இன்ஃபேக்ட் அரிதாரம் பூசியவரெல்லாம் அரியணையில் ஏற முடியாது, அட்டக்கத்தி வீரன், அந்த மாதிரி பலவிதமான வசவு வார்த்தைகளையும் எம்ஜிஆர் மீது பயன்படுத்தினார்கள். அத்தனையும் மீறி நான் மக்களை நம்பி களமிறங்குகிறேன் அப்படின்ட்டு இறங்கினவர் தான் எம்ஜிஆர். அதனுடைய பலன் தான் திண்டுக்கல் தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் திமுக எம்ஜிஆரை எதிர்த்த விதமே கொஞ்சம் மாறிவிட்டது. பழைய நண்பர் எம்ஜிஆர் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு திமுக அவங்களுடைய ஸ்டாண்டு மாத்துச்சு. காரணம் என்னவென்றால் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய பலத்தையும் தன்னுடைய ரசிகர்களின் வேலை செய்யும் திறனையும் வாக்குகள் வாங்கக்கூடிய திறமையையும் முக்கியமாக மக்களையும் நம்பி அந்த இடைத்தேர்தலில் நின்றார். நான் டெபாசிட் வாங்காம போனாலோ இல்லை தோல்வி அடைந்தாலோ மூன்றாவது இடத்துக்கு போனாலோ என்னுடைய இமேஜ் என்ன ஆகும் அப்படின்ட்டு அந்த இமேஜ் கான்சியஸை பற்றி யோசிக்காம நான் மக்களுக்காக களமிறங்கி இருக்கிறேன், மக்களை நம்பி களமிறங்குகிறேன் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் இறங்கினால்தான் தன்னுடைய ரசிகர் படையையும் தொண்டர் படையும் நம்பி மக்களையும் நம்பி களமிறங்கியதால் தான் அந்த வரலாற்று வெற்றி பெற்றது. அதனால் தான் தமிழகத்தோட அரசியலே மாறியது. ஆனால் மக்களை சந்திக்க பயமா இல்லை வாழ்த்துக்களோடு முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாரா என்று விஜய் அவர்களை பற்றி நம்மளுக்கு சொல்ல தெரியவில்லை. ஆனால் இந்த தேர்தலில் அவர் நிற்கப் போவதில்லை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், விளவங்கோடு இடைத்தேர்தலில் ஒருவேளை விஜய் அவர்கள் நின்றிருந்தால் ஜெயிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். காரணம் என்னவென்றால் அண்ணாமலை, seeman, ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி போன்ற பெரிய தலைவர்கள் எல்லாம் 40 பாராளுமன்ற தொகுதிகளிலும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் விளவங்கோடு ஒரு தொகுதியில் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். அங்கே இருந்து ஒரு 10 நாள் தங்கி இருந்து தெரு தெருவாக ஊர் ஊராக சுற்றி அங்கே வாக்கு கேட்டிருந்தாலே போதும், விளவங்கோட்டில் வந்து ஒரு அதிரிபுதிரியான வெற்றியை பெறுவதற்கு கூட விஜய்க்கு வாய்ப்பு இருந்துச்சு. அந்த பொன்னான வாய்ப்பை விட்டு விட்டார். ஆனால் காலமாக இன்னொரு வாய்ப்பை தந்திருக்கிறது vikravandi இடைத்தேர்தல் மூலமாக. மக்களை நம்பி நான் 2026க்கு வரப்போகிறேன், உங்ககிட்ட அதுக்கு உண்மையான ஆதரவு இருக்கா இல்லையா, என்ன நம்பி வாக்கு கொடுங்க, இந்த 2 வருஷத்தில் நீங்கள் எங்களை வெற்றி பெற வச்சா இந்த 2 வருஷத்தில் சட்டமன்றத்தில் எப்படி வந்து எங்களுடைய ஒரு தொகுதியோட வேட்பாளர் எப்படி போராடுவாருன்றது உங்களுக்கு வந்து ஒரு சாம்பிள் காமிக்கிறோம், அதை வச்சு நாங்கள் 234 தொகுதிகளிலையும் வாக்கு கேட்போம் அப்படின்ற ஒரு அப்ரோச்சை ஒருவேளை விஜய் எடுத்திருக்கும் பட்சத்தில் அவருக்கான ரீச் அப்படின்றது பட்டி தொட்டி எங்கும் கிராமம் கிராமமாக நிச்சயமாக கிடைச்சிருக்கும். அவர் ஒரு கட்சிக்கான ஒரு இன்ட்ரோவாகவே இருந்திருக்கும். இன்ஃபேக்ட் ஒரு சுயேட்சை சின்னத்தை லாக் பண்ணக்கூடிய ஊரெல்லாம் பரப்பி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவருக்கு கிடைச்சிருக்கும். ஸோ ஒரு சின்னத்தை இப்போது அவரால் பரப்ப முடியவில்லை, தன்னுடைய கட்சியை இப்போ அவரால் பரப்ப முடியவில்லை. சொல்லப்போனால் தன்னுடைய வேட்பாளர் ஒருவர் சட்டமன்றத்துக்குள் நுழைந்து 2 வருஷம் ஒரு கலக்கு கலக்கி இருந்தாருன்னா அவரையே ஒரு எக்ஸாம்பிளை வச்சு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லி அவரையே எக்ஸாம்பிளை வச்சு 234 தொகுதிக்கும் அவர் நின்று வாக்கு கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த பொன்னான வாய்ப்பையும் விஜய் தவற விடுகிறார். மீண்டும் நிச்சயமாக எப்படியும் vikravandi தொகுதியில் வெற்றி பெறப்போகும் வேட்பாளருக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நிச்சயமாக ஆளுங்கட்சி வேட்பாளருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய அந்த வேட்பாளருக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு அதோடு விஜய் முடித்துக் கொள்ளப் போகிறார் அப்படின்றதான் உறுதியாகிறது. இதே 2026லும் இது நம்ம இலக்கு கிடையாது, 2029 31 தான் நம்ம இலக்கு அப்படின்னு சொல்லி விஜய் ஜகா வாங்காமல் இருப்பார் அப்படின்னு நம்புவோம். இல்லை 2026லையும் நான் ஒரு வாழ்த்து லெட்டர் பேடு ரெடி பண்ணி வச்சுட்டேன்ட்டு விஜய் வந்து குண்டு தூக்கி போட போகிறாரா இல்லையா, ரஜினி மாதிரி போட போகிறாரா இல்லையா அப்படின்றத நாம் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.